إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا كثيرا واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال النبي صلى الله عليه وسلم: إياك محدثات الأمور، كل محدث بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. صدق الله العلي العظيم. எனினும் அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபே தாபீன்கள் மீதும், அவுலியாக்கள் மீதும், மேலும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. தினத்தில் சிறந்த தினமான இந்த ஜும்மா தினத்தன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கும் இந்த அவையில் உங்களையும் என்னையும் ஒன்றிணைத்திருக்கின்றான். அதற்கு நன்றி செலுத்தியவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இறையினும் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு மூமியான ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு இலக்கு இருக்கும். அதாவது மறுமையில் நாம் வெற்றியடைய வேண்டும். சில பேருக்கு இந்த உலகத்தில் சில இலக்குகள் இருக்கும், அது தேவையற்றதாக இருக்கும். ஆனால் உண்மையான ஒரு இலக்கு ஒரு மூமினுக்கு என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது நாம் மறுமையில் வெற்றியடைய வேண்டும்.
அப்படி மறுமையில் நாம் வெற்றியடைவதற்காக வேண்டிதான் இந்த உலகத்தில் நாம் முக்கியமானதாக தொழுகையும் இன்ன பிற இபாதத்துகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். அடிப்படை பேசிக் ஆணி வேர் தொழுகைதான். இன்னும் பிற இபாதத்துகள் நாம் துவா திக்ருகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் வசதி படைத்தவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மங்கள் செய்கிறார்கள், சதக்காக்கள் செய்கிறார்கள், ஜக்காத்துகள் கொடுக்கிறார்கள், இன்னும் ஹஜ்ஜி போன்ற உம்ரா போன்ற இன்னும் பிற இபாதத்துகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மறுமையில் வெற்றி அடைவதற்கு ஒரு இலகுவான ஒரு வழியை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். மிகவும் இலகுவான வழி. ஏனென்று சொன்னால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஹஜ் பண்ண முடியும், உம்ரா பண்ண முடியும், தான தர்மங்கள் செய்ய முடியும். யாருக்கெல்லாம் அல்லாஹ் வசதி வாய்ப்பை கொடுத்தானோ அவருக்கு அது சாத்தியமாக இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த இந்த வழிமுறையை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் அது யார் வேணா பின்பற்றலாம். அதற்கு எந்த விதமான ப-, காசோ பணமோ பதவியோ அந்தஸ்தோ எதுவுமே தேவையில்லை. மிகவும் எளிமையான சொர்க்கத்தில் நாம் நுழைவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு வழி என்னவென்று சொன்னால் அஹ்லாக், நல்ல பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்மிடையே நல்ல பண்புகளை நாம் வளர்த்துக் கொண்டோம் என்று சொன்னால் மறுமையில் நாம் சொர்க்கம் போவதற்கு மிக எளிமையாக சென்று விடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்து பாருங்கள், மறுமையில் நம்முடைய எல்லோரும் ஒரு உயிர் பிரிக்கப்படும், திரும்ப உயிர் கொடுக்கப்படும், எல்லோரும் மைசர் மைதானத்தில் நின்று கொண்டிருப்போம். அப்போது மலக்குமார்கள் வருவார்கள். நாம் என்றைக்கெல்லாம் நாம் என்றைக்கு பருவ வயதை அடைந்தோமோ அதிலிருந்து நம்முடைய ரூஹ் நம்ம உடம்பை விட்டு பிரியும் வரை நாம் என்ன அமல்கள்லாம் செய்தோமோ எல்லா அமல்களுமே கொண்டு வரப்படும். ஒண்ணு கூட மிஸ் ஆகாது. இங்க கூட சிசிடிவி கேமரால கரண்ட் போனா கட் ஆயிரும், அதுக்கப்புறம் ஒண்ணும் தெரியாது. ஆனால் மலக்குமார்கள் செய்யக்கூடிய ரெக்கார்டு எப்படி இருக்கும் என்று சொன்னால், பருவ வயது அடைந்ததிலிருந்து உங்க ரூஹ பிரியிற வரைக்கும் தெல்ல தெளிவா ரெக்கார்டு இருக்கும். மறுமை நாளில் மனிதன் சொல்லுவானா, இந்த ஏடு எதையுமே விட்டு வைக்கலையே, எல்லாமே அதுல இருக்குன்னு சொல்லுவான், புலம்புவான். அந்த அளவுக்கு தெல்ல தெளிவா எல்லா ரெக்கார்டுமே இருக்கும். மலக்குமார்கள் கொண்டு வருவார்கள், மீசான் கொண்டு வரப்படும். மீசான் கொண்டு வரப்பட்டு நாம் செய்த நல்ல அமல்களை எல்லாம் பிரித்து வலது பக்கத்தட்டில் வைக்கப்படும். நாம் செய்த கெட்ட அமல்களை எல்லாம் பிரித்து இடது தட்டில் வைக்கப்படும். யாருடைய வலது தட்டு கணக்கிறதோ மீசானில் அவருக்கு பட்டோலை வலது கையில் கொடுக்கப்படும். இடது, இடது தராசுடைய கனம் அதிகரித்து விட்டால் பட்டோலை இடது கையில் கொடுக்கப்படும். அவர் நரகவாசியாக மாறிவிடுவார். அப்ப சிந்தித்து பார்க்கணும், இப்படி நம்முடைய அமல்கள் எல்லாத்தையும் மீசானில் எடை போடப்பட்டோம். ஒரு சின்ன கடுகு அளவு கூட மிஸ் ஆகாது, அணு அளவு கூட அது மிஸ் ஆகாது. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நமக்கு ஒரு பெரிய போனஸ் கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்முடைய அமல் எல்லாம் எடை போட்டுட்டு இருப்பாங்க மலக்குமார்கள். அப்ப அந்த வலது பக்க தட்டுல திடீர்னு எடை கூடுனா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட செயல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். அதுதான் அஹ்லாக், நல்ல பண்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டார்கள், மறுமை நாளில் மீசானில் தராசில் அதிக கனமுடையது எதுவாக இருக்கும் என்று சொன்னால் நல்ல பண்பு தான் சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தான தர்மங்களையோ சதக்காக்களையோ சக்காத்துகளையோ துவா திக்ரையோ சொல்லல, அஹ்லாக்கை சொல்லி காட்டினார்கள். நல்ல பண்பு இருக்கிறவர்கள் தான், அந்த நல்ல பண்போடு உலகத்தில் நடந்து கொண்டவங்களுக்கு தான் திடீர்னு ஒரு போனஸ் மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் இருநூறு கிராம் ஒரு கிலோ எடை போட்டே இருப்பாங்கன்னு சொன்னா திடீர்னு ஒரு அஞ்சு கிலோ தூக்கிட்டு வச்சா எப்படி இருக்கும்? தராசு திறந்து டக்குன்னு கலந்துரும். அந்த அப்படிப்பட்ட ஒரு நமக்கு ஒரு போனஸ் நமக்கு மறுமையில வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாம் நல்ல பண்புகளை பெற்றிருக்க வேண்டும். இது ஹதீஸ், இது பொய்யாவாது. நபி தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. மறுமை நாட்களில் தராசுல அதிக கனமே நற்பண்புகள் தான். அந்த நற்பண்புகள் நம்ம அடைவதற்கு காசு, பணம், பதவி எதுவுமே தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி கற்றுத் தந்தார்களோ அந்த வாழ்க்கை வழிமுறை, அந்த பண்புகளை நாம் பின்பற்றினால் போதும், மறுமையில் நமக்கு பெரிய போனஸ் கிடைச்சிடும். சிந்திச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு போனஸ் நம்ம நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். இதுக்கு ஏதாவது பணம் வேணுமா? நபி நமக்கு என்ன கற்றுத் தந்தார்கள் அதை பின்பற்றினாலே போதுமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார் சொன்னால், சா இங்க இருக்க தலைவர்கள் போலலாம் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்துல் ஹஸனா, ஒரு அழகிய முன்மாதிரி. எதை சொன்னார்களோ அதை செய்து காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய பண்புடையவராக இருந்தார்கள். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அருமறையாம் திருமறை குர்ஆனில் அறுபத்தெட்டாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம் என்று சொல்லி காட்டுகின்றான். நபியே நீ நிச்சயமாக, நபி சொல்றார், நபியே நீ நிச்சயமாக அழகிய குணமுடையவராக இருக்கின்றார் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கலாம். நினைச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய பண்புடையவராக இருந்தார்கள். ஒரு பொழுதும் எந்த ஒரு மனிதனுடைய மனதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புண்படுத்தியதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு யாருமே புண்படுத்தினதே கிடையாது. ஒரு முறை ஒரு சஹாபாக்க ஒரு சஹாபா என்ன பண்ணாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு கழுதையை பரிசா கொடுத்தாங்க. நபி என்ன பண்ணாங்க, அதை திரும்ப கொடுத்துட்டாங்க. திரும்ப கொடுத்தா அவங்களோட முகம் கொஞ்சம் மாறுது. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையோ திட்டவோ கடிக்கவோ எதுவுமே செய்யல. கொடுத்த கிஃப்ட திரும்ப கொடுத்த உடனே சஹாபாக்களுடைய முகம் மாறுவதை கண்டு சஹாபாவை அழைத்து சொல்கிறார்கள், நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் இஹ்ராம் அணிந்து கொண்டிருக்கின்றேன், அதனால தான் திரும்ப கொடுத்தேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நினைச்சு பாருங்க, நாம இங்கிட்டெல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஒருவருடைய மனத மனதை நாம் சர்வசாதாரணமாக புண்படுத்தி விடுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக் எப்படி இருந்தது? அவருடைய முகம் பாவனை மாறிவிட்டதை கண்டு அந்த சஹாபாவை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்க?
அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கே தலைவர். அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நினைச்சுதான் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் முகம் மாறிவிட்டதே என்பதற்காக வேண்டி அவரை கூப்பிட்டு தெளிவுபடுத்துறாங்க. அப்படிப்பட்ட நல்ல பண்புடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வந்து கிட்டத்தட்ட அதிகப்படியாக ஊழியம் செய்தாருன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். சின்ன வயசுல இருந்தே கூட இருந்தவங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கண்ட மனிதர்களிலேயே, புகாரி முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கண்ட மனிதர்களிலேயே அழகிய குணமுடையவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல வேற யாரையுமே நான் பார்த்ததில்லை. நபியை போன்ற நான் வேற எந்த மனிதனையும் பார்த்ததில்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு அழகிய முன்மாதிரியாக இருந்தார்கள். இன்னும் சஹாபாக்கள் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் கோபமுள்ளவராக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப அமைதியா இருந்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்ல, அழகிய குணமுடையவர். யாரா சர்டிபிகேட் தரா? அனஸ் ரலியல்லாஹு சர்டிபிகேட் தராங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட எல்லா தருணத்திலையும் இரவிலும் பகலிலும் அதிகப்படியாக கூடியே இருந்தவங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அவங்க சொல்றாங்க, நான் பார்த்த மனிதர்களிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல அழகிய குணம் யாரையுமே நான் பார்த்ததில்லை. இதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, புகாரி முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ் என்ன சொல்றாங்கன்னா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பத்து ஆண்டு காலம் பணிபுரிந்திருக்கின்றேன். ஹதீஸ்ல அப்படியே வருது, அசர சனனே வருது. நான் பத்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு கூடயே இருந்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு முறை கூட சீ என்று கூட கூறியதில்லை. என்ன சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு? ஒரு முறை கூட என்ன சீ என்று சொன்னதில்லை. மாறாக நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தேன் என்று சொன்னால், அனசே நீ இதை ஏன் செய்தாய் என்று கேட்டதே கிடையாது. பத்து வருஷங்க, பத்து வருஷம் கூட இருந்தவங்க அவங்க சொல்றாங்க பாருங்க, அது எப்படி இருக்கு பாருங்க, என்னை ஒரு முறை கூட சீ என்று கூறியதில்லை. நான் ஒரு காரியத்தை செய்தால் இதை நீ ஏன் செய்தேன் என்று என்னிடத்தில் கேட்டதில்லை. நான் ஒரு காரியத்தை செய்யவில்லை என்று சொன்னால் இதை நீ ஏன் செய்யவில்லை என்று கேட்டதே கிடையாது. இப்ப இன்றைக்கு நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? நம்ம ஒரு முதலாளியாகவோ இல்ல ஒரு அந்தஸ்தாகவோ ஒரு பெரிய ஒரு பொறுப்புல இருந்துட்டோம்னு சொன்னா நமக்கு கீழே உள்ள மக்களை நம்ம எப்படி நடத்துறோம்? சர்வசாதாரணமாக அவர்களை திட்டுவதையும் அவர்களிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வதற்கும் சர்வசாதாரணமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு எப்படி இருந்தாங்க? தனக்கு ஊழியம் செய்த அனஸ் ரலியல்லாஹு இடத்துல அவங்களே சொல்றாங்க, மத்தபடி வேற யாருமே சொல்லல. சகோதரா தாண்டி வராதீங்க, இடம் இல்லைன்னா வெளியே உட்காருங்க, இல்ல அப்படியே உட்காருங்க. அப்போ வந்து அனஸ் ரலியல்லாஹு எப்படி அதை அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, என்ன அவங்க ஒரு முறை கூட சீன்னு சொன்னதில்ல, இதை ஏன் செஞ்ச, இதை ஏன் செய்யல, எதையுமே கேட்டதில்லை. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்துல் ஹஸனா, ஒரு அழகிய முன்மாதிரியாக இருந்தார்கள். சில ம-, தலைவர்களை போல சொல்லிவிட்டு அதை பின்பற்றாமல் இல்லை, அதை செய்தும் காட்டினார்கள். இப்படிதான் அனஸ் ரலியல்லாஹு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ரசியா அறிவுரை செய்கிறார்கள். என்ன அறிவுரை செய்கிறாங்களா? உங்களில் யார் சிறந்தவரெனில், உங்களில் யார் சிறந்தவரெனில் அழகிய குணமுடையவர் தான் உங்களில் சிறந்தவர், அவர்தான் ஈமானில் பரிபூர்ணமானவர். பாருங்க, அஹ்லாக் இருக்கணும்.
அஹ்லாக் சில பேர் பண்ணுவாங்க, தான தர்மங்களை வாரி வாரி கொடுப்பதா இருப்பாங்க. ஒரு பத்துக்கு இருபது தடவை ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. இன்னும் சில சில ப-, பெரிய பெரிய பொறுப்புலாம் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த அஹ்லாக் இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இருக்காது. ரொம்ப கடுகடுப்பவரா இருப்பார், எப்ப பார்த்தா சிடுசிடுனே இருப்பார். என்ன சொல்றாங்க, உங்களில் யார் சிறந்தவர் சொல்றா, நீ தான்ப்பா சிறந்தவர். யார் சிறந்தவர்? மத்த மத்தெல்லாம் சொல்லல, பத்து முறை ஹஜ்ஜி பண்ண சிறந்தவர் சொல்லல, நிறைய தான தர்மம் கொடுத்தவர் சிறந்தவர் நபி சொல்லல. உங்களில் யார் சிறந்தவர் என்று சொன்னில் அழகிய குணமுடையதார் சிறந்தவர் சொல்லிட்டு எப்படி சொல்றாங்க, அவர்தான் ஈமானில் பரிபூர்ணமானவர் சொல்றாங்க. சொல்லிட்டு ஹதீஸை முடிக்கும் போது சொல்றாங்க, உங்களிடத்தில் இன்னும் சிறந்தவர் யாருன்னு சொன்னால் உங்கள் மனைவி இடத்தில் எவர் சிறந்தவரோ அவர்தான் உங்களிடத்தில் சிறந்தவர். சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், வெளியே சில பேர் வந்து பெரிய பதவியில இருக்கிறாங்க, ஒரு இயக்கத்திலேயோ பொறுப்புலையோ கட்சியிலேயோ பெரிய போஸ்டிங்ல இருப்பாங்க. வெளியே போனா மக்கள் அவரை பாராட்டக்கூடியவரா இருக்கிறாரு, நிறைய இதுல இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, நிறைய போஸ்டிங்ல நிறைய இருப்பாங்க. அவரு போராட்டம் பண்ணுவார், அது பண்ணுவார், இது பண்ணுவாரு, எல்லாம் செய்வார். மக்களுக்கு நிறைய சர்டிபிகேட் வாங்கி வச்சிருப்பாரு. ஆனா நபி என்ன சொல்றாங்க, உங்களுக்கு யார் சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னா, உங்களிடத்தில் யார் சிறந்தவரில் உங்கள் மனைவி இடத்தில் எவர் சிறந்தவரோ அவர்தான் சிறந்தவர். ஒருத்தர் நல்லவர்னு யார் சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொன்னார், அவர் மனைவி கொடுக்கணும். நீங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம வெளியே பெரிய சர்டிபிகேட் வாங்கிட்டா நல்ல வல்லவர் அப்படின்னு நினைச்சு இல்ல. நபி என்ன சொல்றாங்க, உனக்கு சர்டிபிகேட் வேணுமா, யார் நல்லவர் சர்டிபிகேட் வேணுமா, உங்க மனைவி தான் கொடுக்கணும். சில பேர் பார்ப்பாங்க, சமுதாயத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தன் மனைவி இடத்துல வீட்டுக்குள்ள அப்படி போன உடனே அவருடைய ஃபேஸ் அப்படியே ரியாக்ஷன் டபுள் அப்படியே மாறிடும், சேஞ்ச் ஆயிரும். மனைவி இடத்தில் கடுகடுப்பவராக இருப்பார், மனைவி சர்வசாதாரணமாக திட்டுவராக இருப்பார். ஆனா வெளியே வந்தா வெள்ளையும் சொல்லியுமா போட்டுட்டு வேற மாதிரி இருப்பார். மக்களுக்கு நல்ல பேர், நல்ல புகழ் இருக்கும். அப்படி இல்ல, வெளியே மட்டும் பேர் எடுப்பது நல்லவர் பேர் எடுப்பது இல்ல, தன் மனைவி தான் சர்டிபிகேட் கொடுக்கணும், என்னுடைய கணவர் சிறந்தவர் என்று. அப்படிதான் இருக்கணும். இது ரெண்டு பேருக்கும் பொருந்தும். மனைவி கணவனுக்கு சிறந்தவரா இருக்கணும். இது கணவனுக்கு மட்டும் இல்ல, மனைவி தன் இடத்துல சிறந்தவரா இருக்கணும். அப்படி சிறந்தால் மறுமையில் வெற்றி அடைய முடியும். எல்லாரும் சொல்றாங்க, இந்த உலகத்துல நான் யாராவது ஒருத்தரை காலில் விழுவதற்கு நான் அனுமதி கொடுப்பேன் என்று சொன்னால் அது என்ன பண்ணுவேன், மனைவிக்கு அனுமதி கொடுத்திருப்பேன் கணவனுடைய காலில் விழுவதற்குன்னு சொன்னாங்க. ஆனா அப்படி அனுமதி இல்ல, யாரும் விழுந்துடாதீங்க. அப்படி கொடுத்து நபி சொன்னா, அப்படி கொடுக்குறாங்க நான் போய் கொடுத்திருப்பேன், மனைவிக்கு கொடுத்திருப்பேன். அந்த அளவுக்கு தன்னுடைய மனைவியும் கணவனுக்கு கட்டுப்பட்டவராக இருக்க வேண்டும். அப்புறம் ஒரு நல்ல மனிதர் என்று சர்டிபிகேட் யார் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மனைவி தான் கொடுக்க வேண்டும். இந்த அஹ்லாக் இருக்கிறது இல்லையா, அஹ்லாக் ரொம்ப முக்கியம். அஹ்லாக் உண்மையா ஒரு இடத்துல இருந்ததுன்னு சொன்னால், நல்ல பண்போடு இருந்ததுன்னு சொன்னால் அவர் எந்த விதமான தவறும் செய்ய மாட்டார். நபி அவர்கள் சொல்றாங்க, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நபி அவர்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ், சொர்க்கத்துல அதிகமாக நுழையக்கூடிய அமல் எதுன்னு கேட்கிறாங்க. ஒரு மனிதனை சொர்க்கத்துல அதிகமாக நுழையக்கூடிய அமல் எது யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் எப்படி சொல்றாங்க, கேட்டுட்டே தான் இருப்பாங்க. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இறை அச்சமும் நல்ல குணமும் தான்.
ரெண்டு விஷயம் சொல்லி காட்டுகிறாங்க. ரெண்டே விஷயம் சொல்லி காட்டுறாங்க. என்ன விஷயம்? சொர்க்கத்துல நீங்க ஈஸியா போகணுமா? அதிகமான சான்ஸ் சொர்க்கத்துல நுழையறதுக்கு என்ன சான்ஸ் அப்படின்னு சொன்னால், முதலாவது இரையச்சம் இருக்க வேண்டும். இரையச்சம் தக்வா. ஒருத்தர் தக்வா இருந்துட்டா சொன்னா, தக்வா என்ற தலைப்பில் நம்ம அதிகமாக பேசலாம். தக்வா மிகப்பெரும் ஒரு தலைப்பு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இரையச்சம் ஒருத்தருக்கு இருந்து சொன்னா, ஏன்னு சொன்னால் ஒருவர் வந்து ஒரு சின்ன ஒரு தவறு கூட செய்ய மாட்டார்னு சொன்னா அவருக்கு தக்வா இருந்தா அவர் செய்ய மாட்டார். தக்வால சின்னதா ஒரு சிம்பிளா சஹாபாக்கள் தான் முஃபஸ்ஸிர்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறார் என்று சொன்னால், ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் உதாரணம் சொல்ல வேண்டும் சொன்னால், காலையில் எந்திரிச்சதிலிருந்து இரவு உறங்கு போகும் வரை தக்வாவை எப்படி, தக்வா என்ன, அதுக்கு என்ன சொல்றாங்க சொன்னால், என்னை என் இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். காலைல பெட்ல இருந்து எந்திரிச்சிட்டேன், திரும்ப எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப நைட்டு பெட்டுக்கு தூங்க போறேன், அதுவரையும் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் ஒரு யார் நினைக்கிறாரோ அவர் தான் தக்குவாதாரி. முஃபஸ்ஸிர்களுடைய விளக்கம் இதுதான். இதோட இது இறையச்சம். ரெண்டாவது நம்ம பாயிண்ட் நம்ம தலைப்புக்கு வருவோம். என்னன்னா நட்பண்புகள். நட்பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் என்ன பண்ணுவாரு, சொர்க்கத்துல ரொம்ப இலகுவா நினைப்பார், ஈஸியா நினைச்சிருவார். நினைச்சு பாருங்க, முதல்ல ஒரு ஹதீஸையும் இந்த ஹதீஸையும் இணை-, இணைத்து இணைத்து பாருங்க. என்ன சொல்றாங்க, மறுமை நாளில் தராசில் அதிக கனமுடையது இறை நல்ல பண்பு தான். அதே மாதிரி இந்த, இந்த ஹதீஸை நம்ம இணைத்து பார்க்க வேண்டும். சொர்க்கத்தில் அதிகமாக நுழைய செய்வது எது? இறையச்சமும் நல்ல பண்பு தான். இந்த நல்ல பண்புகள் நம்ம இடத்துல வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மறுமையில் மிக பெரும் நன்மையை தருவான். இந்த உலகத்திலேயே நமக்கு அதிகப்படியான நன்மை தருவான். சிந்திச்சு பார்க்கணும். நல்ல கேரக்டர் இருக்கவங்க யாருமே வந்து கெட்டு போனதில்லை. நல்ல பண்புகள் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருப்பது, யார் இடத்துல நம்ம கடனை வாங்கிட்டோம்னு சொன்னா அழகிய முறையில திரும்ப கொடுக்கிறது. அவர் நம்ம அஞ்சாம் தேதி சொன்னோம்னா அஞ்சாம் தேதிக்கு முடிந்தா நாலாம் தேதி கொடுத்துடணும். கொடுக்க முடியல, அஞ்சாம் தேதி கொடுக்க முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் அவருக்கு ஒரு போன் போட்டாவது என்ன சொல்லணும், பாரு சகோதரா இன்னைக்கு பணம் வரல, நாளைக்கு வந்துடும், நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த, அந்த நல்ல பண்பை உங்களுக்கு வளர்த்து பாருங்க. நீங்கள் அடுத்த முறை நீங்கள் கேட்டேன் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு வாரி வழங்குவார். நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், சில பேர் கடனை வாங்கிட்டு சர்வசாதாரணமாக ச-, போன் அடிச்சாலும் எடுக்கிறது இல்ல. இது அகலாக்குல வருமா? அவர் தொழுது என்ன பிரயோஜனம்? அந்த சகோதரனுடைய மனதை அவர் புண்படுத்துகிறார் அல்லவா? அவருடைய தேவை அதிகமாக இருக்கும். இவர் போன் அடிச்சா அவர் எடுக்க மாட்டார். அவருக்கு இவர் நன்மை செய்து கொண்டிருக்கிறார். கஷ்டமான காலத்துல பண உதவி செய்திருப்பார். ஏன்னா இவர் வாங்கி என்ன பண்றது, சர்வசாதாரணமா போன் எடுக்கிறது இல்ல. இது அகலாக்குல ஒரு மூமின் நல்ல பண்புடையவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் எல்லாத்தையுமே சீர் செய்து கொடுப்பான். நினைச்சு பாருங்க, தன் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது, சமுதாயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது, தன்னிடத்தில் வேலை செய்பவர்கள் நல்ல இடத்தில் நல்ல, நல்ல முறையில் நடந்து கொள்வது, இவ்வாறு நம்ம எல்லா இடத்திலும் நல்ல பண்போடு நடந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் நமக்கு சரி செய்து தருவான். இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த நல்ல பண்பு நல்ல பண்புன்னு சொல்லிட்டே இருக்கிறோமே, இதோடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிற ஹதீஸ் இருக்கு. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா தெரிஞ்சுக்க மிக ஒரு அழகான ஒரு ஹதீஸ் இருக்கு. சஹாபாக்கள் வரார்கள். சஹாபாக்கள் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இரண்டு பெண்மணிகளை பற்றி சஹாபா, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
நபி என்ன சொல்றாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கின்றாள், நம்பர் ஒன்னு வச்சுக்கங்க, நம்பர் ஒன்னு ஒரு பெண்மணி இருக்கிறார் யா ரசூலுல்லாஹ். இந்த பெண்மணி என்ன பண்றாங்க? ஃபர்லான தொழுகை அழகான முறையில் தொழுது விடுகிறார்கள். தொழுது விட்டு நஃபில் தொழுகிறார்கள், சுன்னத் தொழுகிறார்கள், நஃபில் தொழுகிறார்கள். சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, அதே பெண்மணி என்ன பண்றான்னு சொன்னால் ரமலான் மாதத்தில் பரிபூர்ணமாக நோன்பு வைக்கின்றாள், இன்ன பிற சுன்னத்தான நோன்புகளை வைக்கின்றாள், இன்ன பிற நஃபிலான நோன்புகளை வைக்கின்றாள். யாருங்க நம்பர் ஒன் பெண்மணி? நல்லா சிந்தி-, நல்லா ஹதீஸை கவனிங்க. ஃபர்லான தொழுகையை தொழுகிறாங்க, சுன்னத்தான தொழுகையை தொழுகிறாங்க. இந்த முதல் பெண்மணி நஃபிலான தொழுகையை தொழுகிறாங்க. பாருங்க, இபாதத் எவ்வளவு அதிகமா செய்யறாங்கன்னு பாருங்க. ரெண்டாவது என்ன பண்றாங்க? ரமலான்ல நோன்பு வைக்கிறாங்க, இன்னும் பிற சுன்னத்தான நோன்பு, சு-, நஃபிலான நோன்பு எல்லாத்தையும் வைக்கிறாங்க. அதாவது இபாதத்துகளை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. இது நம்பர் முதல் பெண்மணி. அவங்க என்ன பண்றாங்க சஹாபாக்கள் சொல்றாங்கன்னா, ஆனால் இந்த பெண்மணி தன் அண்டை வீட்டாருடன் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். இந்த பெண்மணி முதலாவது பெண்மணி யாரு? அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய, அதிகப்படியான இபாதத்து செய்யக்கூடிய இந்த பெண்மணி தன் அண்டை வீட்டாருடன், அதாவது அஹ்லாக், அவங்களுடைய பண்பு, அவங்களோட குணம் எப்படி இருக்குன்னு சொன்னால், எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுல சண்டை போட்டுட்டே இருக்கிறது. ஆனா ரூம் வீட்டுக்குள்ள வந்துட்டா இபாதத் செய்யறது, வெளியே போனா பக்கத்து வீட்டுல சண்டை போடுறது. இது முதலாவது பெண்மணி. அதே சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, இன்னொரு பெண்மணி இருக்கிறார் யார் ரசூலுல்லாஹ், அவங்க ஃபர்ல மட்டும் தான் தொழுறாங்க, அதிகப்படியான சுன்னத்தும் நஃபில தொழுவதில்லை, ஃபர்ல தொழுறாங்க. என்ன பண்றாங்க, ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறார்கள், ரொம்ப இப்ப அப்ப நஃபிலான நோன்புலாம் எதுவும் வைக்கிறது இல்லை. அந்த பெண்மணி அஞ்சு வேளை தொழுகிறாங்க, முடிஞ்சா சுன்னத்து நஃபில, ஆனா கடை அதிகமா தொழுகிறது இல்ல, ஃபர்ல மட்டும் தொழுதுறாங்க. ரமலான்ல கரெக்டா நோன்பு வச்சிடுறாங்க, இன்னும் பிற சுன்ன நஃபிலான நோன்புல வைக்கிறது இல்ல. இது இரண்டாவது பெண்மணி. ஆனால் இந்த இரண்டாவது பெண்மணி தன் அண்டை வீட்டாருடன், தன் அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்கள். பக்கத்துல இருக்காங்களா, நல்லா சிரிச்சு பேசுறாங்க, அவருடைய மனதை புண்படுத்துவதில்லை, அவருக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யறாங்க, நல்ல முறையில் நடந்துக்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரர்ல. இந்த இரண்டு பெண்மணிகளையும் குறித்து யார் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறதுன்னு கேட்கிறாங்க. நபி சொல்கிறார்கள், இந்த முதலாவது பெண்மணி இருக்கிறார் அல்லவா, அதான் அதிகப்படியான இபாதத்து செய்த பெண்மணி, ரொம்ப சுன்னத் தொழுது, ஃபர்லு தொழுது, அதை தொழுது, இதை தொழுது, எல்லா நோன்பையும் வச்ச பெண்மணி. நபி என்ன சொல்றாங்க, நிறைய இபாதத் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல, அந்த பெண்மணியை பற்றி நபி சொல்கிறார்கள், அந்த முதலாவது பெண்மணி நரகம் புகுவார் என்று சொல்கிறார். எந்த பெண்மணி? எந்த பெண்மணி அதிகமாக தொழுது அதிகமாக நோன்பு வைத்த பெண்மணி அஹ்லாக் சரியில்லாத ஒரே காரணத்தினால், தன்னுடைய பண்பு சரியில்லாத, நல்ல பண்பு இல்லாத ஒரே காரணத்தினால், தன் அண்டை வீட்டார்கள் சண்டை போட்ட ஒரே காரணத்தினால், அந்த பெண்மணி, அந்த பெண்மணி நம்ம பார்த்த நபி என்ன சொல்றாங்க சொன்னால், அந்த பெண்மணி நரகம் புகுவார் என்று சொல்கிறார்கள். நான் இரண்டாவது பெண்மணி ரொம்ப கம்மியா ஃபர்ல மட்டும் தான் தொழுதாங்க, ஃபர்லான நோன்பு வச்சாங்க, அவ்வளவுதான். ஆனால் தன் அண்டை வீட்டாரோட நல்ல முறையில் நடந்து கொண்ட ஒரே காரணத்தினால் என்ன சொல்றாங்க, அந்த பெண்மணி சொர்க்கம் புகுவார் என்று சொல்கிறார்.
சிந்தித்து பாருங்கள். நம்முடைய இந்த அஹ்லாக்குடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்வது மிகப்பெரும் ஒரு ஹதீஸ். நம்ம என்னதான் பெரிய பெரிய இபாதத் செஞ்சு வச்சிருந்தாலும், ஹஜ் உம்ரா பண்ணி வச்சிருந்தாலும், நம்மளுக்கு நல்ல பண்பு இல்லைன்னு சொன்னா, ஒரு கேரக்டர் இல்லைன்னு சொன்னால், யாரை பார்த்தாலும் திட்டுவது, யாரிடத்திலும் கடுகடுமையாக நடந்து கொள்வது, கொடுத்த பணத்தை திரும்ப ஒழுங்கா செட்டில்மெண்ட் பண்றது இல்ல, ஏமாத்தணும்னு நினைக்கிறது, இப்படி எல்லாம் செய்து கொண்டோம் இருந்தோம் சொன்னால், நல்ல பண்பு நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தொழுதும் வேஸ்ட். இந்த ஹதீஸ் இப்படிதான் காட்டுது நமக்கு. அது ச-, கொஞ்சமா தொழுகல, நிறைய நிறைய தொழுத பெண்மணி என்ன சொல்றாரு சொன்னால் அவர் நரகம் போவார் என்று சொல்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அஹ்லாக் மிக முக்கியம். இந்த கேரக்டர் நம்ம வளர்த்துக்கிறது காசு பணம் நமக்கு தேவையா? நிச்சயமாக தேவையில்லை. நபி நமக்கு என்ன வழி வழிமுறையை காட்டி தந்தார்களோ, அண்டை வீட்டார்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சஹாபாக்கள் சொல்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி சொல்லும் போது நாங்கள் எல்லாம் பயந்துட்டோம். எப்படி பயந்தோம்? சஹாபாக்கள் சொல்றாங்களா, பயந்துட்டோம். எப்படி பயந்தோம்னு சொன்னா, எங்க சொத்துல ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க, நாங்க பயந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் என்ன சொல்றாங்களா, சொத்துல ஒரு பங்கு நீங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்ற அளவுக்கு நாங்க பயந்துட்டோம் சொல்றாங்க. நினைத்து பாருங்கள். இப்படி நாம் அண்டை வீட்டார்கள் நல்ல மோமிகளிடத்திலும் இதர நண்பர்களிடத்திலும் நாம் நல்ல முறையில் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரும் ஒரு வெற்றியை தருவான். சொர்க்கத்தில் நமக்கு ஒண்ணுமே தேவையில்லை. அப்படி தூக்கி ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்ச மாதிரி, தராசுல தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதான் நல்ல பண்பு. தொழுகை இபாதத்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எடை போட்டே வந்தாலும் டபக்குன்னு தூக்கி ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும் தராசுல. அதுதான் நல்ல பண்பு. அந்த பண்பை வளர்ப்பதற்கு நமக்கு எந்த விதமான காசு பணம் தேவையில்லை. அப்படிப்பட்ட நல்ல பண்புகளை நாம் வளர்த்துக் கொண்டு சொர்க்கத்தில் மிகவும் எளிமையாக நுழைவதற்கு, அதாவது அதிகமாக ஒரு ஹதீஸ்ல அதிகமாக நுழைவதற்கு நல்ல பண்பு தான், ரொம்ப தராசுல ரொம்ப கனமாக இருப்பதற்கு நல்ல பண்பு தான். அப்படிப்பட்ட நல்ல பண்புகளை அகலாக்கை நாம் வளர்த்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் மறுமையில் சொர்க்கம் போவதற்கு இலகுவாகுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. கூறிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். என்னிலும் அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அஹ்லாக் என்ற தலைப்பில், அதாவது நல்ல பண்புகள், நல்ல குணம் என்ற தலைப்பில் சிறியதாக ஒரு சில ஹதீஸ்களை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை நாம் பெற்றோம் என்று சொன்னால் இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கூலி கொடுக்கணும் இல்லையா? கூலி மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். அதுல ஒரு சில போனஸ் அல்லாஹ் கொடுக்குறான். என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹதீஸ் ஆனா, ஆ, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல வருது. என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், எவர் ஒருவர் இந்த உலகத்தில் நல்ல பண்புடையவராக இருக்கிறாரோ, நல்ல குணமுடையவராக இருக்கிறாரோ, அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னவென்று சொன்னால், மறுமை நாட்களில் அவர் பகல் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை, இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை. சிந்திச்சு பாருங்க, ஒரு ஃபுல்லா அடி டெய்லி நோன்பு வச்சுட்டு இருந்தா எவ்வளவு கஷ்டம்.
ஆனால் ஆனா அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். கஷ்டமே படாம அந்த நன்மை நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அஹ்லாக்கை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இரவு ஃபுல்லா தொழுதே இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டம். அந்த கஷ்டமே பட தேவையில்லை. ஆனா நன்மை அல்லாஹ் தரான். எதுக்கு தரான்? நல்ல பண்பு இருந்தா தரான். ஆயிஷா ரலியல்லாஹு ஹதீஸ் இப்படிதான் வருது. பகல் முழுவதும் நோன்பு வைத்த நன்மையும் இரவு முழுவதும் தொழுத நன்மையும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நல்ல பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அஹ்லாக், அஹ்லாக்கை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸ் நான் சொல்லி முடி நிறைவு செய்கின்றேன். என்னவென்று சொன்னால் நபி சொல்றாங்க, உங்களில் அதாவது உங்களில் எவர் அழகிய பண்புடையவராக இருக்கிறாரோ அவர் எனக்கு விருப்பமானவர். நபி சொல்றாங்க, எவர் நல்ல அழகிய பண்புடையவராக இருக்கிறீங்களோ அவர் எனக்கு விருப்பம் சொல்றாங்க. நான் அவரை விரும்புறேன் நபி சொல்றாங்க. நபிகளுடைய விருப்பம் நமக்கு கிடைக்கணும்னா பாருங்க எவ்வளவு ஒரு பாக்கியம். நபி சொல்றாங்க, உங்களை அழகிய பண்புடையவரை எனக்கு விருப்பமானவர் சொல்ல நபி சொல்றாங்க. இன்னொரு போனஸ் சொல்றாங்க. நபி சொல்றாங்க, அவர் மறுமை நாட்களில் என்னுடைய அருகாமையில் அமர்ந்திருப்பார். இந்த உலகத்துல நம்ம நல்ல கேரக்டர் நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஒண்ணு பாருங்க, முதல்ல பெரிய போனஸ் ஒண்ணு, இரவு பகல்ல நோன்பு, இரவுல தொழுது நன்மை. இன்னொரு போனஸ் நபி சொல்றாங்க, அவங்களை என்ன விரும்புறேன்னு சொல்றாங்க. நல்ல கேரக்டர் நான் விரும்புறேன்னு சொல்றாங்க நபி சொல்றாங்க. அடுத்து இன்னொரு பெரிய பெரிய ஒரு கிஃப்ட் என்னன்னு சொன்னால் நபி சொல்றாங்க, அவர் மறுமை நாட்கள் என்னுடைய அருகாமையில் அவர் அமர்ந்திருப்பார். இன்னொரு ஹதீஸ்ல வருது, எவர் அனாதையாக இருக்கிறாரோ அவர் என்னோட சொல்லி இப்படி விரல காட்டி சொல்றாங்க, நபி அருகில் இருப்பார்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்லயும் வருது, நபி சொல்றாங்க, எவர் நல்ல பண்புடையவராக இருக்கிறாரோ அவர் நான் நேசிப்பேன், ரெண்டாவது மறுமை நாட்கள் அவர் என்னோடு அமர்ந்திருப்பார். சிந்திச்சு பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு நன்மை. இந்த நன்மை பெறுவதற்கு நம்மிடத்தில் எந்த விதமான காசு பணம் தேவையில்லை. ஹஜ் உம்ரா பண்ண வேண்டும் என்றால் பணம் வேண்டும், சதக்காக்கள் செய்ய வேண்டும் என்றால் பணம் வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்றால் பணம் வேண்டும். ஆனால் அஹ்லாக்கை பெறுவதற்கு எந்த விதமான தேவையும் இல்லை. நபி அவர்கள் நமக்கு எதை காட்டி தந்தார்களோ அதை பின்பற்றினாலே போதும். யாருடைய மனதை புண்படுத்தாமல் நடந்தாலே போதும், அந்த அஹ்லாக் நமக்கு வந்துவிடும். அதனுடைய பிரதிபலன் மறுமையில் மிகப்பெரியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அந்த நல்ல பண்புகளை பெற்று மறுமையில் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஅகீமுஸ் ஸலாத்.